Selva Vinayagar.
ஏ ஸ்கோரை சொல்லிட்டியா?
செல்வ விநாயகர் அணியினர் முப்பத்தி அஞ்சு வெற்றி புள்ளிகளும் பிஎம்சிசி இருபத்தி எட்டு.
ஏன் இப்படியா? ஒரு ரூபாய் கூட போகல.
அமுக்குண்டா விழுக மாட்டேங்குதுடா.
எப்படி?
அமுக்கு விழுவல. இன்னொரு கம்பு ஏய் அமுக்காத.
டூ பாயிண்ட்
த்ரீ பாயிண்ட் அஞ்சாம் நம்பர் அவுட்டு.
அஞ்சாம் நம்பர் மூணு மூணு வெற்றி புள்ளி பிஎம்சிசி. பிஎம்சிசி அணியினர் முப்பத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் முப்பத்தி ஆறு. ஒரு பிஎம்சிசி அணியினருக்கு மறுபடியும் ஒரு வெற்றி புள்ளி.
இந்த வாட்ஸ்அப் முடிஞ்சோன்னே ஸ்கோரை சொல்லிடு. ஏ அவன் வெளில போயிட்டேன்.
Four point T M C C five point.
ஸ்கோரை சொல்லிடு.
T M C C அணியினர் முப்பத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் முப்பத்தி ஏழு.
இரு அணியும் சப்
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். Two point Selva Vinayagar.
Entry. ஏய் ஏய் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி
ஏன் சேர் இல்லையா உங்களை? ஆ, சேரு நீ வந்து சேர் இங்கே,
கீழே குனிஞ்சு வாங்க. வீடியோ கீழே குனிஞ்சு வாங்க.
சேர் இங்கே
ஏய் ஒன் பாயிண்ட்.
இங்கே டிஎம்சிசி ஒரு வெற்றி புள்ளி.
எழுதிருக்கும் பாருங்க மாப்பிள்ள. வளர்த்துற கோட்டை என்ட்ரு பண்ணிருக்கும் பாருங்க. வளர்த்துற கோட்டை.
Bonus two point T M C C.
Bonus two point.
Bonus point Selva Vinayagar raid out.
T M C C அணியினர் நாற்பத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் நாற்பத்தி நாற்பது.
கண்ணு தெரியுதா தெரியல. கண்ணு இருக்குது அவங்க அம்மா வெளியே கண்ணு
Five point.
Live சுவிட்ச் பாக்ஸ் ஒன்று வந்து வரணும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இயற்கை உலகம்.
Third right. Two point Selva Vinayagar. T M C third raid.
வாதிரிப்பட்டியா?
Two point ஏய் டூ பாயிண்ட் ரெடி.
T M C C இரண்டு வெற்றி புள்ளிகள். இதுக்கு அடுத்த ஆட்டமாக
இந்த இந்த லைட்டு கொஞ்சம்
வாதிரிப்பட்டி
கொஞ்சம்
என்எம்சி அணியினரும்
கிளார் அடிக்குது வீடியோ. இந்த பக்கம் இந்த சைடு மட்டும்.
டிஏவி செங்கப்பட்டி இரு அணியினர்களும் இடம்போல போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் கவனப்படுத்துகிறோம். இதுக்கு அடுத்த ஆட வேண்டிய அணியினர் வாதிரிப்பட்டி என்எம்சி அணியினரும் டிஏவி செங்கம்பட்டி இரு அணியினர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அங்கே இடம்பெற போல பால்வாடிக்கு
அது அது புடிங்க சொல்லிக்கிறாரு. ஜி ஜி ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாத்துங்க
right up one point T M C C.
G.
T M C C அணியினர் ஐம்பது வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் நாற்பத்தி மூணு.
ஐம்பது போயிட்டாங்க அதுக்குள்ளேயே.
அண்ணா இந்த சுவிட்சை போட்டு
இல்ல அவங்க வந்து நாங்க வந்து விளையாட மாட்டோம். இல்ல இல்ல நாங்க அப்படி விளையாண்டா விளையாண்டதே முடியல. ஃபைனலா இருந்தாலுமே நாங்க பிரிச்சு வாங்கி விளையாடாமே போயிருவோம். வேற எந்த டீம் வேணா வைங்க, எந்த டீம் வேணா வைங்க, எது வேணா நாங்க ஆடுறோம், எது வேணா ஆடுறோம். அது ரவுண்டுக்கு போய் ரவுண்டுக்கு
ஏய் ஒயர் சொல்லிட்டியாடா?
அதை அப்படியே பெட்டியில வை. அதை அப்படியே பெட்டியில வை.
லைட் எரியுது எரியுது தெரியுதா இல்லையா?
அதை அப்படியே பெட்டியில வை.
இங்க வரலையாடா?
அடுத்த டீம் ஏய் உடனே அரைக்க கூடாது, அதை பெட்டியில வை.
ஏய் ராசா, ஏய் ராசா, ஏய் ராசா, நல்லாண்டா சொல்லி இருக்கு.
பிஎம்சிசி அணியினர்
ஏய் அந்த லைட்டை கொஞ்சம்
ஐம்பத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் நாற்பத்தி அஞ்சு.
இந்த சைடு இந்த இந்த சைடு ஆ விட்டுரு.
அஞ்சு போட்டுருக்கியா? அஞ்சு போட்டுருக்கியா?
ஆ வந்துச்சு.
ஏய் இங்கே அமர்த்துடா, கிராஸ் கிராஸாக சொல்லுவாங்க, நல்லா சொல்லுடா.
அந்த அவன் தான் கிராஸ்.
கிராஸில் யார் சொல்லுறது? கிராஸ் நல்லா. ஆ
நீ சொல்லணும் டக்கு டக்குன்னு சொல்லு.
ஏய் ஸ்கோரை சொல்லி விட்டியா?
பிஎம்சிசி அணியினர் ஐம்பத்தி ஆறு வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் நாற்பத்தி மூணு. போன சொன்ன ஈட்டு பண்ண
வாழ நான் தான்டா இப்போ எடுத்து.
அப்படியே அங்க மாத்தி அதிலே போட்டா கணக்கு வந்துருமா கரெக்டா?
அறுபத்தி ஏழு ஒரு சிறிய மாற்றம்.
ஃபஸ்ட் ரவுண்டே வா.
Raid out one point Selva Vinayagar P M C C sorry.
ஏய் பாண்டி டைமர் ஓட்டுறியா? ஏய் ஓட்டுறியா?
என்ன ஓட்ட தெரியாதுடா.
அடா இந்த அடா இங்கிட்டு போனேன்,
ஸ்டேரிங்கில் பார்த்தோம்னா கிளச்செலாம் எங்கே முடியல.
இங்கிட்டு போனா என்ன இந்த இது அமுக்கு.
செத்துறேன் வேற.
இல்லை இந்த பையன் சூப்பராக ஓட்டுவா.
யார்?
சாவி இல்லை.
சிறிய ஒரு மாட்டம். இதுக்கு அடுத்த ஆட்டமாக டிஏவி செங்கம்பட்டி அணியினரும் முள்ளிப்பட்டி காளியம்மன் பிரதர்ஸ் இரு அணியினர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெயிட்டு போட பால்வாடிக்கு போங்க. டிஏவி செங்கம்பட்டி அணியினரும் முள்ளிப்பட்டி காளியம்மன் பிரதர்ஸ் இரு அணியினர்களும் பால்வாடிக்கு இடப்பட போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு அடுத்த ஆட்டம் ஒன் பாயிண்ட் செல்வநாயகர். செல்வ விநாயகர் அணியினர் நாற்பத்தி அஞ்சு வெற்றி புள்ளிகளும் பிஎம்சிசி ஐம்பத்தி எட்டு தேர்டு.
வர்றேன் போறேன். யார்? அதுதான் தேவை இல்லை. அப்புறம் நான் கூட திட்டி விட்டுருவேன். போய் ஓடி போயிடு.
இதுக்கு அடுத்த ஆட்டமாக டிஏவி செங்கம்பட்டி அணியினரும் முள்ளிப்பட்டி காளியம்மன் பிரதர்ஸ் இரு அணியினர்களும் எடை போட போட போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு அடுத்த ஆட்டம்
ஏய்.
என்னடா பண்றாங்க? தூங்க விடுவாங்க. தூக்கம் தூங்கு, இல்லாட்டி படு. புரியா உட்காந்து
பிஎம்சிசி அணியினர் நாற்பத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் நாற்பத்தி எட்டு வெற்றி புள்ளிகளும் பிஎம்சிசி ஐம்பத்தெட்டு.
ஒரே கொழுத்து சூறாவளி பேர்
சுப்பிரமணி மையன்.
சுப்பிரமணிய.
கேட்க பாடுறா.
ஏ போடா டேய் போத.
பின்னாடி பாடுறா தம்பி.
என்ன மூஞ்சில எல்லாம் பவுடர் அடிச்சு
பக்கு போட்டுடா. ஆ போதும் போ. நீ பாடுறா, மேலால பாடுறா. ஏன்டா கூப்பிடுறீ?
Selva Vinayagar third raid.
ஏன்டா விளாட ஒழுங்கா விளாடுறாங்க, எங்களுக்கு கெடுக்கிறேன்னு தெரியாதா? ஏன்டா அப்படி வச்சு விளையாடு. அமுக்கிற வேலை தான் கொடுத்துருக்காங்க.
ஒரு point Selva Vinayagar third raid.
Third raid, third raid.
Bonus plus one point P M C C. P M C C அணியினர் அறுபது வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் நாற்பத்தி ஒன்பது. Two point Selva Vinayagar.
ஏய் ஸ்கோரை சொல்லு, இது முடிஞ்சாலும் ஸ்கோரை சொல்லு.
Selva Vinayagar அணியினருக்கு four point three point. Selva Vinayagar அணியினர் ஐம்பத்தி நாலு வெற்றி புள்ளிகளும் பிஎம்சிசி ஐம்பது வெற்றி புள்ளிகள் அறுபது.
Bonus point, bonus point.
Bonus point Selva Vinayagar. Selva Vinayagar வெற்றி புள்ளி போடுவார். Bonus point Selva Vinayagar. Raid out one point Selva Vinayagar.
Raid out one point Selva Vinayagar. P M C C அணியினர் அறுபது வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் ஐம்பது.
ஏ ஆட்ட முடியாது, கடைசி அஞ்சு நிமிடம் சொல்லிட்டியா?
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம்.
ரொம்ப நேரம் விளாட்றாங்க, ஒன்று அடிக்க போனோம்.
ஏய் தம்பி, ஏய் ஏய் டீ வாங்கிட்டு வாங்க.
ஏய் வெயிட் போட போச்சுயா.
விஏவி செங்கம்பட்டி அணியினரும் முள்ளிப்பட்டி காளியம்மன் பஸ் இரு அணியினர்களும் எடை போட போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது அடுத்தவனே வெளியில போனோடனே நீ உள்ள வந்துடும். பிஎம்சிசி அணியினர் அறுபது வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் ஐம்பத்தி ஒன்பது. ரைட் செல்வ விநாயகர் ஒரு வெற்றி புள்ளி. தேர்டு தேர்டு ஆட்டமுடைய கடைசி நாள் செல்வ விநாயகர் ஒரு வெற்றி புள்ளி.
அதே மாதிரி என்ன ஜெயிக்க போறாங்க.
பிஎம்சிசி ஒரு வெற்றி புள்ளி. Super tackle two point
நம்மால நம்மால குண்டிய விட்டு கிடக்கு.
P M C Selva P M C C. P M C C அறுபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் அறுபத்தி ஒன்று. One point P M C C. ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம்.
அங்கே ராவணே.
செல்வ விநாயகருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு நிமிடம் தள்ளி விட்றா, முட்டை நிமிடம் தள்ளி விட்றான்.
Two point P M C C. P M C C அணியினர் அறுபத்தி ஆறு வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் அறுபத்தி மூணு, அறுபத்தி ஆறு அறுபத்தி மூணு. Bonus plus two point Selva Vinayagar அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு.
ஆட்டமுடிய கடைசி ரெண்டு.
ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம், இருவரும் சம வெற்றி புள்ளி.
சரியா விளாண்டு வேண்டாம். இரு அணியும்
அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு இருவரும் சம வெற்றி புள்ளிகள். செல்வ விநாயகருக்கு நாலு வெற்றி புள்ளி, மூணு மூணு.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
ஏ bonus.
Raid out, bonus point.
ஏ ஒரு ரைட் இருக்கு, அடிச்சுக்காங்கடா. ஆ ஏ ஸ்கோரை சொல்லிவிட்டு, ஸ்கோர் சொல்லிடு, ஸ்கோரு.
P M C C அறுபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் செல்வ விநாயகர் எழுபது.
ஏ மூணு பாயிண்ட் தான். ஏ என்ன ஒரு ரைட் இருக்கு, இன்னும் ஒரு ரைட் இருக்கு. பேசிங்கடா.
போனஸ் பாயிண்ட் செல்வ விநாயகர் ஒரு வெற்றி புள்ளி.
முடிஞ்சு.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் செல்வ விநாயகர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்களுக்கு கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.